நம்ம எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஏழரை சென்டில் வீடுங்க. இது சொல்லும் விலை இருபத்தி மூணு லட்ச ரூபாய்ங்க. கம்மி பண்ணி பேசலாமுங்க. ரோடு ஃபேஸ் பாருங்க, கார் போகுது. அதுலேருந்து இந்த வீடு தானுங்க. இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போங்க. மீடியேட்டர் தகவல் தப்பாக சொல்லிட்டாரு, முப்பது லட்சம்ட்டார். அதனால் இது இருபத்தி மூணு லட்சம் தான் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசலாமுங்க. வீடு பாருங்கள், நீட்டாக இருக்கும். காம்பவுண்டு கீம்பவுண்டு எல்லாமே கட்டிக்கிறாங்க. இது கோயில்பாளையம் ஏரியா.
சரி போகலாம். நான் வெளியே போயிட்டு இருக்கிறேன்.
பத்தாம் தேதி அன்னைக்கு நான் வந்து.
முந்தா நாள் கூட அப்படியே அங்கே வரலான்னு நினச்சேன்.
சரி.
அப்புறம் சரி நேரம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேன்.
ஒரு ஹாலு, ஒரு சமையல் ரூம்பு, ரெண்டு பெட்ரூம்பு எல்லாம் நீட்டாக இருக்குங்க. அருமையான வீடுங்க. இருபத்தி மூணு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீட்டாக ஒருத்தர். இது எங்கே இருக்குதுன்னா கோவிந்தனூரில் இருக்குதுங்க இந்த பூமி. சமையல் கட்டுங்க பாருங்கள். வெட்டுக்கை எல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்போ போகிற நம்ம வீடு வாங்கினா இந்த ப மரம் ஜாமானமெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நல்லா ஓடு ஓடு ஜம்முன்னு இருக்குதுங்க. பின்னாடி இட பேசிங்கெல்லாம் இருக்குதுங்க. பின்னாடி இடம் இருக்குதுங்க. ஆ பஞ்சாயத்து அமராமல தண்ணி இருக்குதுங்க. தனி கிணறு ஒன்று இருக்குதுங்க உள்ள, சேந்தி கிணறு. தண்ணி மேலாலேயே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.